ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு காலில் வெந்நீர் ஊற்றியது போல ஒரு முக்கிய செய்தியை உன்னிடம் சொல்லவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. என்னை நிராகரித்தோ புறக்கணித்தோ செல்ல வேண்டும் மட்டும் எண்ணாதே. நீ பேசுகின்ற வார்த்தையும் பேசுகின்ற விதமும் பேசுகின்ற தோரணையும் சரியாக இருந்தால் மனிதர்கள் செவி சாய்க்கின்றார்களோ இல்லையோ, உன் அப்பா நான் உன் பிரச்சனைக்கான முடிவுக்கு செவியை சாய்க்கின்றேன். என் பிள்ளையான நீ வெற்றி பெற வேண்டும் என்று நான் எப்பொழுதும் நினைப்பதுண்டு. ஆனால் சில விஷயங்களில் நீ முயற்சியை பாதியிலேயே கைவிட்டு விடுகின்றாய். உன்னால் முடியாது என்று நீயே உன்னை தரக்குறைவாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, யோசித்து கொண்டே இருக்காதே. அடுத்த அடியை எடுத்து வை. தோற்று போவாய். தோற்று போனால் என்ன? நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி காண்பாய். அந்த வெற்றி உன் வாழ்க்கையை மாற்றும், உன் வாழ்க்கையை புரட்டி போடும். உனக்கு தகுதி இல்லை, உன்னால் முடியாது என்று புறக்கணிக்கப்படும் தருணத்தில்தான் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை பெறுகின்றாய். அதனால் முடியாததை முடியும் என்று சொல்லி அதனை முடித்து காட்டு. என் முழு ஆசையுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ்வாய். ராஜயோகம் கூடி வரும், செல்வங்கள் குவியும், சுபவேளை வந்தே தீரும், சந்தோஷமாக இருப்பாய். நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் கூறட்டும், அப்படி நீ இல்லை என்பதை அவர்களுக்கு இப்பொழுது புரிய வைக்க முயற்சி செய்யாதே. அதனால் இப்பொழுது உனக்கு பிரச்சனையே ஏற்படும். ஆகையால் உன் கந்தன் என் மீது பாரத்தை வைத்துவிட்டு நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான பயணத்தை தொடங்கு. நிச்சயமாக முன்னேறுவாய். வாழ்க்கை சில சமயம் உன்னை கீழே அடித்து தள்ளும். ஆனால் அப்பொழுது மீண்டும் எழுந்து நின்று எதிர்த்து நிற்கும் சில நபர்களுக்கே வெற்றி கிடைக்கின்றது. நீயும் அதே போல நிமிர்ந்து நில் தங்கமே. உனக்கான வெற்றி உன்னுடைய கைகளில் தந்து நான் அழகு பார்ப்பேன். நான் உனக்கு எதுவுமே தரவில்லை என்று நினைத்து வருத்தம் கொள்கின்றாயா? உனக்கே தெரியாமல் பல நேரங்களில் உன்னை நான் பாதுகாத்துள்ளேன். நீ என் அரவணைப்பில் உள்ளாய். என் மீது நீ முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது எப்படி நான் உனக்கு எதுவுமே தராமல் இருப்பேன்? என்னுடைய திருவடியை பற்றி உறுதியாக நிற்கும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். உண்மைகள் எப்பொழுதுமே நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் உண்மை ஒருபொழுதும் தோற்று போகாது. நிச்சயம் ஒரு நாள் வெளிவரும். அதனால் நீ உண்மையாகவே இருந்து என்ன வெற்றியை கண்டேன் என்று மட்டும் யோசிக்காதே. நீ உண்மையாக இருப்பதே மாபெரும் வெற்றிதான்.
அடுத்தவர்களுக்கு உண்மையாக இருப்பதை காட்டிலும் உனக்கு முதலில் நீ உண்மையாக இரு. உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பாதையை நீ சரியாக வந்துவிட்டாய். இனி நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சியிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.